சற்றுமுன் எடப்பாடி மகன் கைது, சுற்றி வளைத்த காவல்துறை, விழிபிதுங்கி நிற்கும் எடப்பாடி. அதாவது வேலை வாங்கி தருவதாக பலரிடம் பணம் பெற்று மோசடி செய்த விவகாரம் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமியின் மகன் மிதுனின் நண்பரான பிரசாத் வீட்டில் சோதனை நடத்தப்பட்டது. அந்த வகையில் சென்னை மயிலாப்பூர் ராதாகிருஷ்ணன் சாலையை சேர்ந்தவர் பிரசாத், முப்பத்தி மூன்று. அதிமுக தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகி முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் மகன் மிதுனின் நெருங்கிய நண்பர் இவர்தான். இவருடைய நியமனம் அதிமுக தொழில்நுட்ப பிரிவில் நிர்வாகியாக இருந்த சி டி ஆர் நிர்மல்குமாருக்கு பிடிக்கவில்லை. பிரசாத் அதிமுக தொழில்நுட்ப பிரிவில் அதிகாரம் படைத்த நபராக வளர்ந்தார். ஒரு கட்டத்தில் சி டி ஆர் நிர்மல்குமார் பிரசாத்திடம் ஏற்பட்ட மோதல் காரணமாக அதிமுகவிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்தார் நிர்மல்குமார். அதன் பிறகு தற்போது சி டி ஆர் நிர்மல்குமார் தவெகவில் உள்ளார். அதேபோல் முன்னாள் முதல்வரின் மகனின் நண்பர் என்பதை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு பிரசாத் தனக்கென தனி அதிகாரத்தை கட்சிக்குள் வளர்த்து வந்தார். நடிகர் கருணாஸ் கட்சியில் இளைஞரணி முன்னாள் செயலராக இருந்த அஜய் வாண்டையரை அதிமுகவிற்கு அழைத்து வந்தது பிரசாத் தான். அஜய் வாண்டையார், ரவுடி சுனாமி சேதுபதி, உணவக உரிமையாளர் ராஜா ஆகியோர் பெரிய அளவில் மோசடிகளில் ஈடுபட்டு வந்துள்ளனர். அதிமுக ஆட்சி காலத்தில் பிரசாத் பல்வேறு அரசு பணியிடங்களுக்கு வேலை வாங்கி தருவதாக மாவட்ட வாரியாக பணம் வசூலித்தது மோசடி செய்துள்ளார். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நுங்கம்பாக்கம் பகுதியில் தனியார் பாரில் மது போதையில் நடந்த தகராறில் தூண்டில் உணவக உரிமையாளர் ராஜா, அதிமுக நிர்வாகி அஜய் வாண்டையார், ரவுடி சுனாமி சேதுபதி, தொழிலதிபர் கணேஷ்குமார், தனசேகரன் மற்றும் அதிமுக தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகி பிரசாத் உள்பட எட்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் அதிமுக நிர்வாகி பிரசாத் கைது செய்யப்பட்ட தகவல் அறிந்து பாதிக்கப்பட்ட நபர்கள் அவர் மீது புகார்கள் அளித்து வருகின்றனர். கடந்த ஒரு வாரத்தில் பிரசாத் மீது வேலை வாங்கி தருவதாக பணம் பெற்றது, ஹைதராபாத் தொழிலதிபருக்கு தமிழகத்தில் தொழில் தொடங்க சலுகைகள் வாங்கி தருவதாக பணம் பெற்றது என மூன்று புகார்கள் வந்தது. மேலும் அதிமுக ஆட்சி காலத்தில் பிரசாத் தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி காவல்துறையில் சில நண்பர்கள் உதவியுடன் மோசடி மற்றும் கட்ட பஞ்சாயத்து, தென் மாவட்டங்களில் ரவுடிகள் கொலை தொடர்பான டவர் கலெக்ஷன் லொகேஷன் என பிரசாத் மீது பல்வேறு புகார்கள் தற்போது வெளியே வந்துள்ளது. இதனை அடுத்துதான் நுங்கம்பாக்கம் போலீசார் பிரசாத், அஜய் வாண்டையார், ரவுடி சுனாமி சேதுபதி ஆகியோரை இரண்டு நாள் காவலில் எடுத்து விசாரணை நடத்தினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் அதிமுக ஐடி விங் நிர்வாகியான பிரசாத் முன்னாள் முதல்வர் மகன் மிதுனின் நட்பை பயன்படுத்தி அஜய் வாண்டையார் மற்றும் ரவுடி சுனாமி சேதுபதி ஆகியோருடன் சேர்ந்து தமிழகம் முழுவதும் கட்ட பஞ்சாயத்துகளில் ஈடுபட்டு பல கோடி வரை வசூலித்தது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்துதான் போலீசார் பிரசாத் வீட்டில் நேற்று முன்தினம் அதிரடி சோதனை நடத்தினார்கள். இந்த சோதனையில் மிதுன் உதவியுடன் அரசு வேலை வாங்கி தருவதாக பலரிடம் பணம் பெற்ற ஆவணங்கள், அஜய் வாண்டையார் மற்றும் ரவுடிகளுடன் சேர்ந்து தொழிலதிபர்களை மிரட்டி பணம் பறித்த ஆவணங்கள், வங்கி கணக்கு புத்தகங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் பிரசாத் மோசடிக்கு தனியாக பயன்படுத்தி வந்த லேப்டாப் ஒன்று போலீசாரிடம் சிக்கியுள்ளது.
இந்த நிலையில்தான் இந்த சோதனையில் எடப்பாடி மகன் சிக்குவதற்கான ஆதாரங்கள் வெளிவந்துள்ளது. அதன் பேரிலேயே எடப்பாடி மகன் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாகவும் இது குறித்து எடப்பாடியிடமும் விசாரணை நடத்தப்பட வாய்ப்புள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து ஒட்டுமொத்த அதிமுகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. சற்று முன் எடப்பாடி மகன் கைது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.